தமிழ்நாட்டில் மீன்பிடி தடைகாலம் நிறைவடைந்ததை ஒட்டி மீனவர்கள் விசைப்படகுகளுடன் கடலுக்கு மீன்பிடிக்க தொழிலுக்கு சென்றுள்ளனர். மீன்களின் இனப்பெருக்க காலத்தை கருத்தில் கொண்டு ஆண்டுதோறும் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை இந்தியாவின் கிழக்கு கடற்கரை ஓரம் மீன்பிடி தடைகாலம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நடப்பாண்டு 60 நாட்கள் மீன்பிடி தடைகாலம் நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தருவைக்குளம், வேம்பார்குளம் ஆகிய பகுதிகளிலிருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் அதிகாலையில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்நிலையில் 60 நாட்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருந்த தாங்கள் அதிக அளவு மீன்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் கடலுக்கு செல்வதாக விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் மீனவர்கள் தெரிவித்தனர்.
61 நாட்கள் மீன்பிடி தடைகாலம் நிறைவடைந்து இந்த தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கிட்டத்தட்ட 200 விசைப்படகுக்கு மேல் தொழிலுக்கு செல்கிறது. அனைத்து தொழிலாளர்களும் விசைப்படகு உரிமையாளர்களும் மிக மகிழ்ச்சியோடு மிகுந்த நம்பிக்கையோடு இன்னைக்கு தொழில் போகிறாங்க. 2-3 ஆண்டுகள் தொழில் சரிவர தொழில் நடக்கலை. தொழிலாளர்களும் சரி உரிமையாளர்களும் சரி அவருடைய கடமைகளை சரிவர செய்யலை. இந்த ஆண்டாவது தொழில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு 200க்கு மேற்பட்ட விசைப்படகுகள் 5000 தொழிலாளர்கள் தொழில் செல்கிறாங்க.